அதே 4 ஸ்டெப். ரம்யா ஜோ இன்னும் மாறவே இல்ல. மறுபடியும் ஆடல் பாடல் நிகழ்ச்சியில ஆட்டம் போட்ட வீடியோ வைரல். பிக் பாஸ் நிகழ்ச்சியோட 9வது சீசன் இப்போ நடந்துட்டு வருது. இந்த நிகழ்ச்சியில 20 போட்டியாளர்கள்ல ஒருத்தரா கலந்துகிட்டவங்க தான் ரம்யா ஜோ. இவங்க ஊர் திருவிழாக்கள்ல ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள்ல ஆட்டம் போட்டு அது மூலமா சோசியல் மீடியாவுல ஃபேமஸ் ஆனாங்க. ஆடல் பாடல் நிகழ்ச்சியில ஆடினவங்க அப்படிங்கிற தன்னோட இமேஜை மாத்துறதுக்காக பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துகிட்டாங்க ரம்யா ஜோ. முதல் வாரம் சண்டைக்கோழியா இருந்த ரம்யா ஜோ அதுக்கு பின்னாடி இந்த நிகழ்ச்சியில அன்பு கேங் கூட இணைஞ்சு ஆள் அட்ரஸே தெரியாம போனாங்க. அங்க இருக்கிற எல்லாருமே இவங்க எப்படி இவ்ளோ நாள் தாங்குனாங்க அப்படிங்கிறது புரியாத புதிரா இருந்துச்சு. பல வாரங்கள் டேஞ்சர் ஜோன்ல இருந்த ரம்யா எலிமினேட் ஆன வாரத்துக்கு முன்னாடி வீட்டு தலை டாஸ்க்ல வெற்றி பெற்று ஃபர்ஸ்ட் டைம் வீட்டு தலை ஆனாங்க. அந்த வாரம் அவங்களோட கேப்டன்சி சொதப்பலா இருந்ததால விஜய் சேதுபதியே ரம்யாவை வறுத்தெடுத்தாரு. அதையெல்லாம் பொறுத்துக்க முடியாத ரம்யா தான் இந்த நிகழ்ச்சியை விட்டு விலகிக்கிறதா சொல்லி அதிர்ச்சி கொடுத்தாங்க. அதுக்கு பின்னாடி மெயின் டோரை திறந்து வச்சு நீங்க வெளியே வாங்க அப்படின்னு விஜய் சேதுபதி சொன்னாரு. அதுக்கு பின்னாடி சக போட்டியாளர்கள் கன்வின்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா மறுபடியும் தன்னோட கேமை தொடரதா சொன்னாங்க ரம்யா. அடுத்த வாரம் ரம்யாவோட ஆட்டத்துல முன்னேற்றம் இல்லாததால அவங்கள எலிமினேட் பண்ணி வெளியே அனுப்புனாங்க. போன வாரம் நடந்த டபுள் எவிக்ஷன்ல ரம்யா ஜோ அப்புறம் வியானா எலிமினேட் ஆனாங்க. எலிமினேட் ஆன ரம்யா ஜோ பிக் பாஸ் நிகழ்ச்சியில 69 நாட்கள் இருந்ததன் மூலமா 4.5 லட்சம் ரூபாய வென்றாங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியை விட்டு எலிமினேட் ஆன கையோட தன்னோட ஆடல் பாடல் வேலையை மறுபடியும் ஆரம்பிச்சிருக்காங்க ரம்யா ஜோ. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி பக்கத்துல இருக்கக்கூடிய திருவரங்குளம் அப்படிங்கிற ஊர்ல அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு நடத்தப்பட்ட ஆடல் பாடல் நிகழ்ச்சியில ரம்யா ஜோ கலந்துகிட்டாங்க. அதுல அவங்க தன்னோட குழுவினர் கூட சேர்ந்து குத்தாட்டம் போட்ட வீடியோ வைரல் ஆயிட்டு வருது. அந்த வீடியோ பார்த்த நெட்டிசன்கள் பிக் பாஸ்ல போட்ட அதே 4 ஸ்டெப்பை தான் போடுறாங்க, ரம்யா ஜோ இன்னும் திருந்தவே இல்லை அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு வராங்க.